ஊர் திருவிழாவில எக்கச்சக்கமான போட்டி நடக்க போகுதுங்க அதுல ஒண்ணு மழைக்கு மரையார போட்டி கண்ண கட்டிட்டு முறி அடிக்கிற போட்டி பல்லாலேயே மூட்டையை தூக்குற போட்டி அப்புறம் சாப்பிடுற போட்டி இப்படி ஏகப்பட்ட போட்டி நடக்க போகுது அப்புறம் அட போய் அந்த பக்கம் மைக்கு கிடைச்சா ஆளாளுக்கு விட மாட்டேங்கிறீங்க கடாவ கண்ட விடாம துரத்துற அண்டாச்சோறு குண்டா குழம்பு ஒரு குடும்பத்தையே சின்ன கிடைத்த பக்கிரியை எடுத்து இந்த ஊரு இழிச்சவாய எங்க சின்ன தம்பி சாப்பாட்டு போட்டியில கலந்துக்க போறாருங்கிறத அவர் சார்வா நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த சாப்பாட்டு போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுக்க போறாங்க அதனால நீங்க எல்லாரும் போட்டியில கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன் நமஸ்காரம் ஆயிரம் ரூபாய் தூக்க முடியலையாட்டு

இந்த யானையாலே தூக்க முடியல வேற எவன்டா தூக்குவான் அடிக்கிட்டரு மஞ்ச அடிக்கிட்டருண்டா பத்தாதா

கையோட கை கறி ஆரம்பமா கடவுங்களா முடக்க முடக்கல குடிச்சுங்களே பிறப்பிடுங்க ஏரிய நோக்கி ஓடுங்கடா இப்ப இந்த இத பாரு பொண்டாட்டி இந்த ரெண்டு கல்லையும் வச்சு சோறாக்க முடியுமா இந்த கல்லுதான் நீ இந்த மூணு கல்லையும் வச்சாதான் கூட்டாஞ்சோராக்க முடியும் நினச்சு இதோட மாப்பிள்ளைய விரட்டும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிய ஊருக்குள்ள நாமும் கெட்ட பேர் வாங்கிட்டோம் இதே பார்த்து

மா வண்டி வந்தாச்சு வண்டி வந்துட்டு நீங்க நாங்க போய் பார்த்துக்கிறோம் நீ ஒண்ணு சொன்னிங்க வண்டியார் வீட்டுக்கா போறீங்க ஆமாயா இப்படித்தான்

என்னை நீ பார்த்தும் போது மண்ணை நான் பார்க்கின்றேனே ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு பூங்குயிலே பூங்கு இலே, கேரி ஒன்னே கேரி

குடும்ப கட்டுப்பாடு ஐயா நம்ம தோட்டத்து இந்த பங்களாவில் வெட்டியா தேங்க்யூ மிஸ்டர் என்ன என் என்ன? தெரியுமா பிச்சை பிச்சை வெரி சாரி மிஸ்டர் தம்பி நம்ம ஊர் எல்லைக்குள்ள வந்துட்டோம் இதான அது ஒரே வறட்சியா இருக்குது என்ன தம்பி கண்ணு கேட்டன தூரம் பச்ச பசேல்னு கிடக்குது என்ன ஊரியா எங்க பார்த்தாலும் சேரும் சகதிமா கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்ச பசேல்னு கொத்தும் குலையமா ஒண்ணுமே மாட்ட மாட்டங்கதே ஊருக்குள்ள வந்துட்டீங்கல்ல இனி பாருங்க கொத்தும் குலையமா மொத்தமா கிடைக்கும் என்ன சிரிப்பியாது கணக்கு வண்டி நிறுத்து வண்டி நிறுத்து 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 ஏன் கிடை உடம்பு எப்படி இருக்கு எத்தனை மூணு ஜோடி செருப்பு புதுசா வாங்கி வச்சிருக்கேன் ரொம்ப வசதியா போச்சு

பெரிய தலையில வச்சுட்டு போயிட்டு